Hello friends, May இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாய் முப்பது பைசாவும் பத்து கிராமிற்கு பதிமூன்று ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூறு ரூபாய் முப்பது பைசாவிற்கும் பத்து கிராம் ஆயிரத்தி மூன்று ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து முன்னூற்று முப்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எட்நூற்று அறுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.